இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க வாக்களிப்பீர் இரட்டை இலை.
காங்கிரஸ் முன்னாள் தலைவரும் எம்பியுமான ராகுல் போன லோக்சபா தேர்தலில் தனது ஆஸ்தான தொகுதியான உத்தரப்பிரதேச மாநிலம் அமேதியில் களம் இறங்கினார். கூடவே கேரள மாநிலம் வயநாட்டிலும் களம் இறங்கினார். ஆனால் அமேதி அவரை கை கழுவியது. அங்கு போட்டியிட்ட பாரதிய ஜனதா வேட்பாளரும் மத்திய அமைச்சருமான ஸ்மிருதி இரானி அபார வெற்றி பெற்றார். இருப்பினும் வயநாடு ராகுலுக்கு வெற்றியை தந்தது. அந்த நம்பிக்கையில் இந்த முறையும் அவர் வயநாட்டில் களமிறங்கி இருக்கிறார். போன முறை ராகுலை எதிர்த்து நின்றவர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் பிபி சுனீர். அவரை 4.31 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் ராகுல் வென்றார். ஆனால் இந்த முறை அப்படியல்ல. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் நாடறிந்த ஆனி ராஜா களம் இறங்கியிருக்கிறார். மண்ணின் மகள் என்பது அவருக்கு கூடுதல் பலம். கூடவே ராகுலுக்கு டஃப் கொடுக்க கேரள மாநில பாஜக தலைவர் சுரேந்திரனும் வயநாட்டில் போட்டியிடுகிறார். ஆனி ராஜா சுரேந்திரனுடன் ஒரே நேரத்தில் ராகுல் மல்லுக்கட்ட வேண்டிய நிலை இருப்பதால் இந்த முறை அவர் வெற்றி பெறுவாரா என்பது மில்லியன் டாலர் கேள்விதான் என பலரும் சொல்லி வருகின்றனர். இந்த நிலையில்தான் மலையாள மனோரமா நியூஸ் VMR இணைந்து நடத்திய கருத்து கணிப்பு முடிவு வெளியாகியுள்ளது. கடந்த தேர்தல் போலவே இந்த முறையும் ராகுல் தான் வெற்றி பெறுவார் என அடித்து சொல்லியிருக்கிறது கருத்து கணிப்பு முடிவு. ராகுல் போன முறை 64.67% ஓட்டு வாங்கினார். ஆனால் இந்த முறை அவருக்கு 2.14% ஓட்டு குறைந்துவிடும். பாரதிய ஜனதா வேட்பாளர் சுரேந்திரனுக்கு 11.2% ஓட்டு கிடைக்கும். இது போன முறை போட்டியிட்ட PDJS கட்சி வேட்பாளர் துஷார் வெள்ளப்பள்ளி பெற்றதை விட 3.99% கூடுதல். அதே நேரம் போன முறை இந்திய கம்யூனிஸ்ட் வேட்பாளர் சுனீர் 25.14% ஓட்டு வாங்கினார். ஆனால் ஆனி ராஜாவுக்கு 24.9% ஓட்டுதான் கிடைக்கும் என்று கருத்து கணிப்பு முடிவு சொல்கிறது.